ம் போடு. ஆ தட்டால்.
தலை தப்பா தெரியுது பாரு. கீழே இருந்து பாருங்க, உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும்.
ஆ போட்டா
முதலாவதாக ஈராட்சி தலை காட்டுபுரம், இரண்டாவதாக இலந்தை குளம் தேனி மாவட்டம் தேவாரம்.
போட்.
மூன்றாவதாக கீரந்தாய் போட்டுப்பா ஐயங்கார் பேக்கரி.
ஆ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கிரந்தையா ஐயங்கார் பேக்கரியா, தலைக்காட்டு புறமா, இலந்தை குளமா, தேடி தேவாரமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ போதும் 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 போதும்.
முதவா முதலாவதாக வேளாங்குளம் கண்ணாட். நாலாவது நாலாவது தானே செல்வம் தானே பாடு. கடுமையான போராட்டம். முதலாவதாக ஈராட்சி வீரபாண்டி தேவர் தேவர் நினைவாக செம்பகராஜ் தேவர் நினைவாக சுபா சுபிச்சா நாச்சியாரா சுபா நாச்சியாரா சிபி நாச்சியார். கடுமையான போராட்டம். ஐயங்கார் பேக்கரியா சிபி நாச்சியாரா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பேர் ஐயங்கார் பேக்கரி துரை சாமிபுரம் பி எம் சாமி கீரந்தை கீரந்தை போட்டி வருகின்ற சாரதி முருகன். இரண்டாவதாக வீரண தேவர் ஈராட்சி செம்பவராஜ் திரு தேவர் நினைவாக சிதி நாச்சியார். மூன்றாவதாக வேலங்குளம் கண்ணா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இணைகளுக்கு கடுமையான போராட்டம். தேவாரமா, இலங்கை குளமா, வேலங்குளமா, இறந்தையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக துரை சாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி.
ம் பின்னாடி போக முடியாது, போக முடியாது.
கடுமையான போராட்டம். இருபத்தைந்து கோடி காலைகள் ஒண்ணு சொன்னாப்புல வருதுன்னா முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram.
கிண்டாம போட்டேன். அப்படி கொஞ்சம் ஓடிக்கங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி கொஞ்சம் கொடுங்க. வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தைப்புலம் சகாயம் தேவாரா N K M Muniyasamy Pandian ஒன்றிய பெருந்தலைவர் ஆப்பனார் இணைந்து பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது அதே மாட்டின் உரிமையாளர் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தைக்குள்ளார் N K M Muniyasamy Pandian ஒன்றிய பெருந்தலைவர். சூரப்பனா எட்டிப்பட்டி சரவணனா வல்லநாடு வேங்கை முருகனா? கடுமையான போராட்டம். மாரி ராஜாவா எட்டிப்பட்டி நல்லா தங்கமால்புரம் மாயாண்டியா கொட்டகுடி ஆதி பாரதியா ஆப்பனூர் ராஜலிங்கமா மரபர் கருதலுக்குள்ள பாண்டியா காடல் குடியா? எங்க பாப்பா இருபத்தைந்து கோடி காளைகள் ஒண்ணு சொன்னாப்புல வருதுங்க. கன்றுகளா குதிரைகளா? கடுமையான போராட்டம்.
முதல் இடத்தினை பிடிப்பதற்கு திருநாதன் வீடியோஸா, ஏகநாதர் கேபிளா, ஏபிஎஸ் வீடியோஸா, ரேக்லா ரசிகனா? இது ஒரு பொழுதுபோக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துணாய் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram.
போட்டு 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 ஓடிக்கணே.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகா ஐயனார் துணை மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தோக்குள்ளார். அண்ணே தெரியல தம்பி பேர் சொல்லுனே, நீ கிடைக்கிறது இருக்கு நாதனா? ஆ முடிச்சு உனக்கு அது சொன்னதுன்னா அதையும் நான் வருஷம்லாம் சொல்லிட்டே இருப்பேன். முதல் இடத்துல பிடிப்பதற்கு ராஜலிங்கம்மா ஜனாதி இருக்கியா? ஜனாதி வரைக்கும் சேவை இருக்கியா? ரெண்டு பேரும் உள்ள தெரிஞ்சாலு சேவையா? ஆ ரெண்டு பேரும் உள்ளூர் மாதிரி எல்லாம் தெரிஞ்சாலும் ரெண்டு பேரும் இருக்கா? துரைசாமி புறமா மேல செல்வனூரா? துரைசாமி புறமா மேல செல்வனூரா? கடுமையான இழந்த குளமா பத்மநாத மங்கல வேலம் குளமா வேலம் குளமா வீர முனியசாமி இழந்த குளமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துணாய் தம்புராட்டி அம்மன் துணாய் ஆர் எஸ் சுரேஷ் கொஞ்சம் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram.
கொஞ்சம் போட்டும் வயசுனே, கொஞ்சம் போட்டு
பக்கவாட்டியால் பக்கவாட்டில் பி எம் சாமி கீரந்தாய் இணைந்த பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகா ஐயனார் துணாய் மேலச்செல்வனர் முன்னாள் அமைச்சர் மா சத்தியமூர்த்தியா. ஆப்பனூர்
மாராஜா மாராஜா அது சரி, அது வழக்கடிக்காது வழக்கடிக்காது வழக்கடிக்காதீங்க. சரி வாங்க வாங்க வாங்க. ஏ தம்பி, ஏய் அதோட விடுறா.
போட்டும் போட்டு போட்டு.
நீ கூட வந்து இறங்கி வச்சுட்டா அதுல மாடு வெட்டு விட்டான்னு செய்யறது பார்த்து ரெண்டு பேரும் இறங்க. சேதுபதி எல்லாத்துல ரெண்டு பேரும் இறங்க. ஏதாச்சும் ஒரு மாடு சக்கரம் பிடிக்க போகுது. நீங்க ரெண்டு பேரும் ஓட்டுறது ஏதாச்சும் ஒரு மாடு சக்கரம் பிடிக்க போகுது. இறங்காம விரல் மட்டும் ஓட்டுங்க. ராசிங்க மாமா வல்லவன முருகன்.
கடுமையான போராட்டம். துரைசாமி புறமா மேல செல்வனூரா ராஜலிங்கமா வல்லநாடு வேங்கை முருகனா? ஆப்பனூர் ராஜலிங்கம் இறங்குவது பெரக்ஸ் மட்டும்தான் ஓட்டுனா. ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு வேங்கை முருகனா? மறவர் கரிசல் குளம் சேதுபதியா மேல செல்வனூர் ஜனார்த்தனா? கடுமையான போராட்டம். மேல செல்வனூரா துரைசாமி புறமா இலங்கை குளமா வேலம் குளமா பத்மநாப மங்கலமா? கடுமையான போராட்டம். தேனி மறந்த
அந்த ஒரு
பாருங்க பாருங்க. கடுமையான போராட்டம். இருபத்தைந்து கோடி காலையில தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பதா மாளிகை மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரம். மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு இளந்தல் குளமா மேல செல்வனூரா எட்டிப்பட்டி சரவணனா ஆப்பனூர் ராஜலிங்கமா? கடுமையான போராட்டம். இரண்டாவதாக ராஜலிங்கம் போடுங்க. ராஜ கொடிக்கு கிடாயின கொடிக்கு வெள்ளாட்டங்கிறாய்யா கொடிக்கு வெள்ளாட்டங்கிறாய தட்டி செல்வதற்கியா ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? வீரகுடி முருக அய்யனார் துணை மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா? R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரமா? வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கை குலவா? எம் கே முனிசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் ஆப்பனூரா?
கொடி வந்துருச்சா?
மாநில தலைவர் எம் கண்ணன் வேல குலமா?
கொடி வந்துருச்சா? ஆ,
பத்மநாத மங்கலம் வேல குலமா? கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா? கடுமையான போராட்டம். ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? துரைசாமி புரமா வேல செல்வனூரா? ஐயங்கார் பேக்கரியா முன்னாள் அமைச்சரா? கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு நீயா நானா? ஐந்து கோடி காலையில் கொடிக்கு வெள்ளாட்டம் ஐயா. கொடி இன்னும் முன்னூறு மீட்டருக்கு அதுக்குள்ள ஓட்டிங்க. அதுக்கு இடையில மாட்ட இடம் மரத்தை வச்சு பிண்டோட்டி ஏற்கனவே சொல்லாதீங்க சொல்லாதீங்க. அகலமான ஒரு வெறுப்பு அடிக்கா மேல கொடி என்ன முதல் முதல் கொடி வெள்ளாட்டம் பரிசினை தாட்டி செல்வதற்கு துரைசாமி புறமா மேல செல்வனூரா? துரைசாமி புறமா மேல செல்வனூர்? கொஞ்சம் பயப்பட பயப்பட. துரைசாமி புறமா மேல செல்வனூரா? இலங்கை குலமா வேலங்குளம் பத்மநாத மங்கலமா? கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா? வேலம் குலமா கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா? பத்மநாத மங்கலமா? வல்லநாடு வேங்கிய முருகனா? ஆப்பனூர் ராஜலிங்கமா? எண்டிப்பட்டி சரவணா? மரபர் கத்தல் குல கோஸ் பாண்டியா? முத்தம்பட்டி விதியா? சங்கரப்பேரு மாறு ராஜாவா? அம்மாப்பட்டி ரைட்டு, அம்மாப்பட்டி வித்யா. முதலாவது வந்து கொண்டு போட்டு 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 போட்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி.
நம்ம நின்றோம் நின்றுவோம் நின்றுவோம் என்ன என்ன நின்று போவோம். எல்லாத்தையும் காட்டி சுத்த போறேன்னா அட்வான்ஸாக போயிருங்க. சுத்த போறேன்னா அட்வான்ஸாக போயிருங்க. கரெக்டாக நான் நேராக வரும்போது கரெக்டாக முன்னாடி வந்துருந்தீங்க.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பத்மநாத மங்களா. ஓட்டி வருகின்ற சாரதி மாரிராஜா சங்கர பேரியா. மச்சான் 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 ரேஸ் பண்ணி மச்சான் வருது கட்டிங்க வருது கட்டிங்க ரேஸ் பண்ணி மச்சான். சரவணா வருது கட்டியா? சரவணா வருது கட்டு. ரேஸ் பண்ணி மச்சான் வருது கட்டிங்க. பின்னாடியே பெருகி பின்னாடியே பின்னாடியே பின்னாடியே.
ம் மாடு சேர்ந்துக்கிடு. மூணு ஜோடி மாடு சேர்ந்துக்கிடு. மூணு ஜோடி மாடு சேர்ந்துக்கிடு. இது ஆண்டு போறது நல்லது.
இல்ல மாட்டை இழுத்து விடுறா. மாட்டை எப்படி பிடிக்க?
ஐசனே
ஏய்,
மாறி போட்டு மூக்காண்டியா இருக்கும். போட்டு போயிருங்க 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 போயிருங்க. மைசனே நடு ரோட்ல நிற்கிறாங்க. விட்டு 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 போயிருந்தேன் போயிருந்தேன். போட்டு மைசனே டக்குன்னு
ஆ என்ன செய்வேன்
ஏதோ நினைச்சிட்டே இருக்கீங்க மனசுல. என்ன நினை
இல்ல இல்ல ஆ
ஓடிங்க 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 ஓட்டுங்க மைசனே. போயிட்டோம் போயிட்ட போயிருங்க.
இரு வர
ஆம்புலன்ஸ் வருது. Ambulance ambulance
அடிக்காத அடிக்காத அடிக்காத, அதெல்லாம் செய்ய. ஓட்டு ஓட்டு.
போயிருங்க. மாடு உங்க டக்குன்னு போயிருண்ணா.
ஓடிங்க ஓடிங்க, முன்னாடி வருங்க.
நண்பர்கள் நடத்துவார்.
மெதுவா
தமிழகத்தின் தலை சிறந்த மாபெரும் மாட்டு வண்டிகள் பந்தயம்.
மெதுவா மகேசனே, மெதுவா.
சின்ன மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. முதல் கொடி பரிசு வெள்ளாட்டு நாயை தட்டி சென்று எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு, எழுபதாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார்
போட்டும்
மொத்தமா மொத்தமா வச்சுருங்க.
காளியப்பாறை கருப்பசாமி துணாய் தம்முராட்சி தம்முராட்சி அம்மன் துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயப்பன் பேக்கரி கே துரைசாமிபுரா.
போட்டும் மகேசனே, போயிட்டு வந்துடும்,
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கிறார் வீரகுடி இறக்கு மட்டும் ஓட்டுங்க.
போயிட்டு வந்துருவோம்.
வல்லநாடு முருகன் ஆப்புன வாக்களிக்குங்க. சேதுபதியா இந்த பேரை உட்காந்துல சேதுபதியா டேய் அறிக்க மாட்டேன். யாருக்குடா? அதான் முருகன் பேர் அறிக்க மாட்டேன். ஜாயில வேற கேள்வி இருக்கிறா. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அஜனார்தனை மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. பேர் அறிக்க மாட்டேன், நீ போட்டு கார் பார்த்தா. முதலாவது வீரகுடி முருக அய்யனார் என்ன கேள்வி நான் இல்ல. வீரகுடி முருக அய்யனார் மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி ஆலய முதலாவதாக. இரண்டாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி சாய் இறந்துட்டே சொல்லிட்டு இருக்கிறா. ரெண்டு பேரும் மறுப்பா மாடு வைப்பான் சொல்லிக்கிட்டு இருக்க. ரெண்டு பேரும் என்ன என்னென்ன மாடு ஓட்டியா? ரெண்டு பேரும் என்னென்ன மாடு ஓட்டியா? ரெண்டு பேரும் பேரும் இறக்க மாட்டேன். இல்ல அப்படி எல்லாம் பெரிய மாடு வண்டியில உட்காந்து பாத்துட்டு வராங்க. சேதுபதி சேதுபதி சொல்லி கொடுத்து தடா சும்மா இருந்தல, தடா ரெண்டாவது நீ இருக்கிற நீ முதல்ல கையா கட்ட பண்ண வைப்பா. தெரிஞ்ச மாடு ஊராளுங்க என்ன இப்படி பண்றியா? பந்தயம் பாக்குற நாளைக்கு மைக்கு பண்றாரு சரி எங்களை போட்டு ஏறுவாங்க. எங்களுக்கு இதா என்ன இப்படி பண்றீங்க சொல்ல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம். இரண்டாவதாக வீரகுடி முருக அஜனார்குடி மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் வேலை இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம். பத்மநாத மங்கலம் மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் இணைந்து மூன்றாவதாக. சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா. நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சங்கரப்பேரி மாரி ராஜாவா பாடுவது மாதானமா? முதல் இடத்துக்கு ரெண்டு மாதானம் வராரா யாரும் இல்லையா? கடுமையான போராட்டம் முதலிடத்தினை பிடிப்பதற்கு.
அம்மாப்பட்டி வித்யா மரபர் கத்தலுக்குள்ள ரேஸ் பாண்டியா மாரி ராஜாபா சங்கரப்பேரி மாரி ராஜாபா.
ஆமா,
உதயம் துரைப்பாண்டியா நாலந்துலா டாக்டர் முத்துப்பாண்டியா. உதயம் துரைப்பாண்டி நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியா நாலந்துலா. சேம்புல நாங்க மூணாவது நாலாவதுக்கு ஐந்து பேரு தலை வருது.
கீழே இறக்கிறேனே, கொஞ்சம் கீழே இறக்கி பாருங்க.
இப்பதானே சொன்னேன். முதலாவது
வலது பக்கம் வைங்க, வலது பக்கம் வைங்கண்ணே. உங்களுக்கு வலது பக்கம் வைங்கண்ணே.
எத்தனை சொல்றது அப்படியே மாடு ஓட்டுவாங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அஜனாபுரி மேலே செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி துரைசாமிபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குள்ளா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாளம் உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டிய நாலாந்துலா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு மரபர் கத்தலுக்குள்ள பேசு பாண்டியா கடுமையான போராட்டம்.
ஓ போட்டு போட்டு போட்டோம். என்ன
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி இரண்டாவது வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அயனாசுனி மேல போடுங்க. வீரகுடி முருக அயனாசுனி
விட்டுறீங்களா? விட்டுறீங்களா? அந்த செட்டை காமிச்சிருவோம்.
முன்னாள் அமைச்சர் சத்தியம்.
போட்டேன் போட்டேன் போட்டு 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 இதில் போட்டேன். சித்திரம் கூடி தானே? ஓடிங்க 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 ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, முன்னாடி ஓடுங்க.
கொடி இல்லாம எதுக்கு ஓட்டுறாங்க?
ஓடிங்க முன்னாடி. இதான் நாலு நாலு தானே?
இங்கே போறேன்.
கடிச்சிட்டு வருது. சரி போட்டோம்.
மூன்றாவது தனியாக வந்து கொண்டிருப்பது முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் காலை முதலாவதாக, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டி நினைவாக டாக்டர் முத்து பாண்டியான் நாலந்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுவனத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனத்தல் மாசாணம் விக்கிரவாண்டி ஐநா சிக்கிலிவெட்டு இணைந்தார். நான்காவது வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்களா மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம். ஆறாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களின் குருபூஜை விழா மற்றும் ஜெயந்தி விழா மற்றும் ராஜராஜேஸ்வரி அம்மன் முளைப்பாரி உற்சவ திருவிழா மற்றும் ஆப்பநாட்டு மாட்டு வண்டி பந்தய குழு முப்பத்தி ஏழாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில இருபத்தி ஐந்து ஜோடி காலையில கடைசி மெத்து இதான கடைசி பந்தயம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொஞ்சம் வையப்பட தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் வீரகுடி முருக அஜனார்துறை மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஆளு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் முதலாவதாக ஆப்பனூர் ராஜலிங்கம் இரண்டாவதாக. அப்படிதான் நான் சொல்லுது சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டு இருக்கா போட்டுலையா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அஜனார்துறை மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி.
போட்டும் போட்டும் போட்டேன் மகேசனே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம்.
ஓடிக்க ஓடி
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டி நிர்வாக டாக்டர் முத்துப்பாண்டிய நாலாந்துள்ள சேமத்து தேவர் ஏ பாடுவதற்கு விக்கிரவாண்டி ஐயனா சித்திரிபத்தி. நான்காவது வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கள மாநில தலைவர் வேளாங்குளா ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா. முதலாவதாக மேலே செல்வனர், இரண்டாவது துரைசாமிபுரம்.
போட்டும் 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 மகேசனே போட்டும்
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அஜனாபுரி மேலே செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியோட காலை முதலாவதாக, இரண்டாவது துரைசாமி புரா.
போட்டு மகேசனே.
போட்டுமே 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 வண்டி ஓரக்கட்டு போட்டேன்.
அப்படியே இடத பக்கம் இடத பக்கம் மாறி அப்படியே இடத பக்கம் மாறி.
முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் வீரகுடி முருக அஜனாபுரி மேலே செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற காளையார் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமி புரா. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் தற்சமயம் மூன்றாவது வந்து தம்பி மேடைக்கு வா. கேடு கேடு சொல்ல மாட்டேன் போங்க. மாடு ஓட்ட ஓட்டால் இருக்கீங்க. நீ ஏன் பேசுற? எனது.
ஆஹா.